கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் என்கிற கர்த்தருடைய ஊழியக்காரர், இவர்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளது. எதிரிகள் ஒரு ஹிந்துவோ முஸ்லீமோ அல்ல, ஒன்லி கிறிஸ்டியன் பீப்புள்ஸ். எக்கச்சக்கமான கமெண்ட்ஸுகள், வார்த்தைகள் சிலர் பரிகாசம் பண்ணினதை பார்க்கும் பொழுது மிகவும் வேதனை அடைகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கேஸ் கோர்ட்டில் உள்ளது. இவர் தப்பு பண்ணினாரா பண்ணலையா என்பதை கோர்ட்டு தீர்மானிக்கட்டும். அதன் பிறகு நம்ம குறைகள் குற்றங்களை சொல்லலாமே. இந்த ஊழியக்காரரே குறை சொல்லி கொண்டிருக்கிறதான மற்றவர்களிடம் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஐயா, நீங்க ஒழுங்காக இருக்கிறோமா? அது எப்படிங்க மற்றவர்களை குறை சொல்லும் பொழுது நாவுக்கு எவ்வளவு நீளம்? பிரியமானவர்களே, சிலர் இயேசுவினிடத்தில் ஒரு பாவினியான ஒரு ஸ்திரீயை கொண்டு வந்தார்கள். இயேசுவே, இவள் பாவம் செய்து கொண்டாள், இவளை தண்டிக்க வேண்டும். இயேசு சொன்னார், உங்களில் பாவம் செய்யாதவர்கள் இவளை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி இயேசு மண்ணில் இவர்கள் பெயர்கள் எழுதி கொண்டிருந்தார்கள். இயேசு நிமிர்ந்து பார்க்கும் பொழுது அந்த ஸ்திரீயானவள் மட்டும்தான் அங்கே இருக்கிறது. மற்றவர்கள் எல்லாரும் ஓடினார்கள், ஒருத்தர் கூட அங்கே இல்லை, எஸ்கேப். இயேசு இந்த ஸ்திரீயினிடத்தில் சொன்னார், மகளே, இனி பாவம் செய்யாதே. அவளுடைய பாவத்தை இயேசு மன்னித்து விட்டார். பிரியமானவர்களே, நாமும் இயேசு மன்னித்தது போல் மன்னிக்கலாமே. பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ மனிதன். வெகு சீக்கிரமாக அவர் வெளியே வர வேண்டும். இன்னும் ஏராளமானோருக்கு அவருடைய ஊழியம் ஒரு ஆசீர்வாதமாக அமையட்டும் என்பதே நான் ஆசைப்படுகிறேன். இவர்களின் பாடல்கள் மில்லியன்ஸ் கணக்கு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு காரியத்தை, ஒரு விஷயத்தை உங்களை நான் ஞாபகப்படுத்துகிறேன். பிரியமானவர்களே, அவருடைய ஒவ்வொரு பாடல்களும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வருகிறது. அந்த வார்த்தைகள் அநேகருக்கு சமாதானம், மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
அது ஒரு அபிஷேகம் உள்ள ஒரு மனிதனுக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் பாடல்களை எழுத முடியும், பாட முடியும். அநேகர் இதுக்கும் குறைகளை சொன்னார்கள். அவ டான்ஸ் ஆடுறாரு, அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு குறை மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனால் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்களை பொறுத்தவரையிலும் அவர் பாடுறாரு, நல்லா எழுதுறாரு, பாடுறாரு. ஸோ அது கர்த்தருடைய கிருபை. ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒருவரும் யாரையும் குறை சொல்லாதீங்க. குற்றங்களை கண்டுபிடித்து அதையவே பேசிக்கொண்டிருக்கிறாதீங்க, இருந்துடாதீங்க. பரிகாசம் பண்ணுகிறதே நிறுத்துங்க. ஸோ ஜெபிக்கலாம். ஒரு ஊழியக்காரனுக்கு எதிரி மற்ற யாரும் இல்லைங்க, கிறிஸ்தவனே தான். கிறிஸ்தவன் முன்னுக்கு முன்னுக்கு வரவே கூடாது. அவனுக்கு எதிரி கிறிஸ்தவனாக தான் இருக்கும். இதே நீங்கள் பாருங்க, ஜாதிகள் மத்தியே அவங்க எல்லாருமே, அவங்க யாருமே இப்படி இருக்காதுங்க, ஒருத்தருமே இப்படி இருக்காதுங்க. ஆனால் கிறிஸ்தவன் அப்படி இல்லை. ஒருவனுடைய முன்னேற்றத்தில், ஒருவனுடைய வளர்ச்சியில் குறை கண்டுபிடிச்சு அவனை குற்றப்படுத்தி, அவனை ஒற்றப்படுத்தி, அவனை நிந்தித்து, அவமானித்து என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இதுதான் கிறிஸ்தவன். ஸோ இப்படி இதெல்லாவற்றையும் விட்டு விடுங்க. நம்ம ஒன்று சேருவோம். அந்த கர்த்தருடைய ஊழியக்காரர் சீக்கிரமாக வரட்டும், வெளியே வந்து அவர் கர்த்தருடைய ஊழியத்தை எடுத்து நடத்தும்படியாக அநேகருக்கு நீ பிரயோஜனமுள்ள மகனாய் தன்னை வர வேண்டும் என்பதை நம்ம கர்த்தர் சம் கர்த்தருடைய சமூகத்தில் வைப்போம், ஜெபிக்கலாம். கர்த்தர் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.